kana திரைப்படம் டிசம்பர் 21 தமிழ்நாட்டில் ரிலீஸ் ஆச்சுங்க. அப்போதைக்கு ரிலீஸ் ஆன படங்கள்லேயே kana திரைப்படம் தான் எல்லா தரப்பினருக்கும் லாபத்தை கொடுத்துருக்குன்னு சொல்றாங்க. இப்போ இந்த படத்தை கேரளாவில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துக்கான ப்ரமோஷன் வேலையில் ஈடுபடுறதுக்காக படக்குழுவினர் கேரளாவுக்கு போயிருக்காங்க. கூடவே சத்யராஜ் சாரும் போயிருக்காரு. ஏன்னா அவர் இந்த படத்துல முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காரு. அப்போ நடந்த பிரஸ் மீட்டிங்ல பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து அரசியல் சம்பந்தமா சத்யராஜ்ட்ட கேள்வி கேட்டாங்க. அப்புறம் என்ன சொன்னார்னா, நான் சினிமா இண்டஸ்ட்ரிக்கு வந்து 41 வருஷம் ஆச்சு, இப்போ வரைக்கும் அரசியலுக்குள்ள வரணும் அப்படிங்கிற எண்ணம் கிடையாது. கூடிய சீக்கிரமே தமிழ்நாட்டில் வந்து கம்யூனிஸ்ட் ஆட்சி மலரும்னு ஆசைப்படுறேன். இப்போ அரசியலுக்குள்ள வரணும்னு ஆசைப்படுற நடிகர்கள் எல்லாருமே மக்களுக்கு சேவை செய்யணும் அப்படிங்கிற ஆசையில வர்றதில்ல, முதலமைச்சர் கனவோட தான் வராங்க, அது நிறைவேறாதுன்னு சொல்லியிருக்காரு. பல வருஷத்துக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் வந்து பாத்தீங்கன்னா எம்ஜிஆர் வந்து நடிகராக இருந்து முதலமைச்சர் ஆனாரு. இப்போ அதே கனவோட நிறைய நடிகர்கள் உள்ள வராங்க. அவங்க கண்டிப்பாக முதலமைச்சர் ஆக முடியாது. இனிமே தமிழ்நாட்டில் எந்த ஒரு நடிகரும் முதலமைச்சர் ஆக முடியாதுன்னு சொல்லியிருக்காரு. சமீபத்தில் அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்க உலகநாயகன் கமல் சாரை பத்தி கேள்வி கேட்டதுக்கும் அவர் அந்த பதில தான் சொன்னாரு. கமலா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டில் முதலமைச்சர் ஆக முடியாதுன்னு சொல்லியிருக்காரு.
ஹாய் வியூவர்ஸ், உங்களுடைய போரிங் டைமை என்டர்டைன்மெண்ட்டாக மாற்றுறதுக்கு மறக்காம Tamil Gossip சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.